கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
ஒரு உன்னதமான மகத்துவமான எதிர்கால தமிழ் சமூகத்தையும் எதிர்கால விவசாயத்தையும் பாதுகாக்கக்கூடிய அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசுதான் என்பதை மீண்டும் எடப்பாடி அவர்கள் மூலமாக நிரூபணம் செய்தமைக்காக நான் சார்ந்த என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழக விவசாய பெருங்குடி மக்கள் சார்பாகவும் மனமாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
கூவத்தூர் மாமான்னு சொன்னாலே உடனே நினைவுக்கு வருவது நம்ம கருணாசை தான். ஒரு சீட்டுக்காண்டி எதை வேணால் விற்பானுவோ, அதில் ஒன்றாம் நம்பராக இருக்கிறது நம்ம திருமாவளவன், நம்பர் 2 இந்த கருணாஸ். கொட்டை எடுத்த புலிப்படை கட்சின்னு ஒன்று வச்சுக்கிட்டு முன்னாடி கூவத்தூரில் திமுக அதிமுக கட்சிக்கு மாமா வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல. இப்போ அறிவாலயத்தில் போய் அடைப்பு எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அடுத்து திமுகவுக்கு சொம்பு தூக்குற பேச்சையும் கேட்டுட்டு போயிடுங்க.
தளபதி அப்படின்னு என்ன கேட்டா ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். தளபதி அப்படின்னு என்ன கேட்டா ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். ஒரிஜினல் தளபதி.
இன்றைக்கு இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை அண்ணன் தளபதி அவர்கள் முதற்கொண்டு இன்னும் சொல்றேன், இன்னைக்கு ஒரு நடிகர் இருக்கார்ல, அந்த நடிகருக்கு பெரிய சம்பளத்தை கொடுத்து அவருடைய சம்பளத்தை உயர்த்தினதே இதே ரெட் ஜெயிண்ட் கம்பெனி தான். அதையும் மறந்துடக்கூடாது யாரும்.